ஐயோ சீமான் அப்படி பேசிட்டார், ஐயோ சீமான் இப்படி பேசலாம், அனைத்துமே வந்து மடைமாற்றம் செயலாக தான் நம்ம பார்க்கிறோம். சீமான் அவர்கள் பேசிய எந்த முழுமையான பேச்சையும் இவங்க எவருமே கேட்டதில்லை. பாக்யராஜனுடைய திரைப்படத்துல ஒரு அதிர்ச்சி பைத்தியம் வரும். பைத்தியத்துக்கிட்ட இட்லி அப்படின்னு சொன்னீங்கன்னா இட்லியா அப்படிங்கும், தோசை அப்படின்னா தோசையா அப்படிங்கும். அப்படிதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா சீமான் என்ன சொன்னால் சீமானா பேசிட்டாரா என்று சொல்லக்கூடிய அதிர்ச்சி பைத்தியங்கள் கொண்ட ஒரு கூட்டம் இருக்கு. இன்னைக்கு பத்திரிகைகளே வந்து பாத்தீங்கன்னா சர்க்குலேஷன் குறைஞ்சதுன்னா சீமான் அட்டப்படத்தில் போட்டுருவாங்க. இதுல சீமான் வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட், பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட். அது சோசியல் மீடியாவுடைய கட்சி தொண்டர்களையோ கட்சி உறுப்பினர்களையோ எப்படி பேசினா உங்களுக்கு யூடியூபரா இருந்தா நம்ம பெண் யூடியூபரை பார்த்து கேட்கிற உங்க கணவனை நீங்கள் வந்து மரியாதையாக நடத்துகிறீர்களா? சீமான் இந்த நின்றிருக்கக்கூடிய களம் எப்படி ஆதித்தனார் 1950களில் வச்சுக்கலாங்களா? அந்த காலம் ஆகட்டும், இல்லை ராஜீவ்காந்தி ஆகட்டும், இன்று வெளியேற்றப்பட்ட வெற்றிக்குமரன் ஆகட்டும், ஏன் வெளியே போனோட உடனே இயக்கத்தை இவர்கள் கட்டமைக்க முடியல?
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஐயோ சீமான் அப்படி பேசிட்டார், ஐயோ சீமான் இப்படி பேசலாமா, ஒரு தலைவர் இப்படி பேசலாமா, ஒரு தொண்டன் இப்படி பேசலாமா, இவர்கள் இப்படி நடக்கலாமா என்று இந்த ஒழுக்க சிகாமணிகள் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லையும் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் சீமான் அப்படி பேசியிருக்க கூடாதுங்க. என்ன சொல்றாரு அப்படிங்கிறத வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இது அனைத்துமே வந்து மடைமாற்றம் செயலாக தான் நம்ம பார்க்கிறோம். சீமான் அவர்கள் பேசிய எந்த முழுமையான பேச்சையும் இவங்க எவருமே கேட்டதில்லை. சீமான் ஒரு மேடையில் வந்து தொடக்கத்திலிருந்து இறுதி வரை என்ன பேசினார் என்று எவர்களுமே கேட்ட சீமான் மட்டுமே இல்லைங்க, எல்லா கட்சி தலைவர்களுமே எல்லா அமைப்பு தலைவர்களுமே அவர்கள் பேசிய முழு உரையை முதல்ல பார்த்துருங்க. ஏனென்றால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் துண்டு காணொலிகள் கத்தரித்து ஒளிபரப்பப்படுகின்றன. அது என்ன கான்டெக்ஸ்ட்ல சொன்னார், எந்த இடத்துல சொன்னார், என்ன சூழ்நிலையில ஒன்று பேசினாங்க, அது எந்த மனிதராக இருந்தாலும், சீமான் மட்டுமே இல்லை எந்த மனிதராக இருந்தாலும் என்ன கான்டெக்ஸ்ட்ல எந்த இடத்துல எதற்காக அது ஒரு சொல்லை பயன்படுத்தினார்கள் என்கிற அந்த அடிப்படையே தெரியாம துண்டு காணொலிகளை வைத்துக் கொண்டு ஐயோ இப்படி பேசிட்டார், ஐயோ இப்படி பேசலாமா, ஐயோ இப்படி பேசலாமா, அவர் பேசலாமா, இவர் பேசலாமா, இவர் இப்படி அரசியல் தலைவர் பேசலாமா, அதுவும் அவர் வந்து காளியம்மாளை அவள் இவள் என்று சொல்கிறார். ஆண்டாளையே அதே போல அம்மனையே வந்து உண்ணாமுலை அம்மனையும் ஆண்டாளையும் அவள் இவள் என்று தான் சொல்கிறோம். இறைவனை சிவனையே அவன் இவன் என்று தான் சொல்வது தமிழருடைய வழக்கம். ஈழத்துல அவள் என்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சையான தவறான பிழையான சொல் இல்லை. கோயம்புத்தூர் பக்கம் வேணா நீங்க சென்னை பக்கம் போனா வந்து என்னப்பா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் தான் அங்கே மரியாதை. கோயம்புத்தூர்ல வந்து என்னப்பா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா காது மேல் அறைவாங்க. இது கோயம்புத்தூரினுடைய ஸ்லாங், அவ்வளவுதான். ஆக ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையிலும் அவள் அவன் என்பது இறைவனையும் குறிக்கக்கூடிய சொல்லாக நாம் பயன்படுத்துகிறோம். வழக்கமான சொல்லாக இறைவா அவன் இறைவன் ஆண்டவன் என்கிற இன் விகுதி போட்டு தான் பேசுகிறோம். அதே போல அவள் இவள் என்கிற சொல் வந்து உரிமையோடு அதே போல அன்போடு சொல்லக்கூடிய சொல்லாத்தான் இருக்குதே தவிர அது வசை சொல்லாக இப்பொழுது மாறுகிறது. எந்த இடத்துல ஒருத்தர் வந்து அவன் அப்படின்னு சொல்றான், அவள் அப்படின்னு சொல்றான்னு பார்க்கலாம். இறைவா இறைவன் அவன், என்னப்பன் அவன், மெய்யப்பன் அவன், இத்தனை அவன் இவன் இறைவனை வந்து முருகனையும் சிவனையும் பாடிக்கொண்டிருக்கோம். அப்போ என்ன கான்டெக்ஸ்டில் அதை எடுத்துக்கிறோம்? அவ்வளவு பிரியம், ஐயோ அவன்டா அவடா அவடா அப்படிங்கிற பிரியத்தில் எடுத்துக்கொள்கிறோம் என்பது ஒரு கான்டெக்ஸ்ட். ஒரு இடத்துல சண்டை வருது, கோபம் வருது, ஒருவரை மரியாதைக்குரியவராக பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா, நலமாக இருக்கிறீர்களா, எப்படி இருக்குன்னு ஒரு மரியாதையாகவே பேசிட்டு வந்து ஒரு கட்டத்தில் அவர் மீது ஒரு கருத்து வேறுபாடு, அவனா கிடக்கிறான் போடா அப்படின்னா அந்த இடத்துல அது பிழை. அந்த இடத்துல அவருடைய மரியாதை குறைச்சலாக்குகிறோம் என்று பொருள். எனவே சீமான் எப்பொழுதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் ஈழத்தில் வந்து எப்படி வந்து அவள் இவள் என்கிற சொல் வந்து ஈழத்தில் மரியாதைக்குரிய சொல் தான். அங்கே வந்து இன் விகுதி இர் விகுதி அப்படி கிடையாது. அவர் என்று தான் அனைவரையுமே கூறுவாங்க. அவள் என்பது பெண்ணை பார்த்து சர்வசாதாரணமாக அவள் என்றால் அது மரியாதை குறைச்சலான சொல் கிடையாது ஈழத்தில். அவர் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா உலக சமூகத்தோடு இணைந்த ஒரு பொதுவான ஒரு தலைவராக இருக்கக்கூடியதில் அவர் சொன்னது அது ஒரு குற்றம் கிடையாது. அதே பெரிய இந்த நான் அடிக்கடி நான் சொல்வதுண்டு, பாக்யராஜனுடைய திரைப்படத்தில் ஒரு அதிர்ச்சி பைத்தியம் வரும். அந்த அதிர்ச்சி பைத்தியம் எப்படி தெரியுங்களா? போய் அந்த பைத்தியத்துக்கிட்ட இட்லி அப்படின்னு சொன்னீங்கன்னா இட்லியா அப்படிங்கும், தோசை அப்படின்னா தோசையா அப்படிங்கும். அப்படிதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் என்ன சொன்னால் சீமானா பேசிட்டாரா என்று சொல்லக்கூடிய அதிர்ச்சி பைத்தியங்கள் கொண்ட ஒரு கூட்டம் இருக்குது. ட்விட்டர் ஹேண்ட்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்ச எண்ணிக்கையில் 10 தாண்டாது அந்த பைத்தியங்கள் கூட்டம். யூடியூப்பில் ஒரு 15-20 தாண்டாது. அப்புறம் வந்து ஃபேஸ்புக்லேயும் ஒரு 5-6 தாண்டாது. இப்படிப்பட்ட பைத்தியகார கூட்டத்துடைய வேலை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒன்று வியூஸ் கிடைக்குது, அடுத்தது லைக்ஸ் கிடைக்குது. அதனால் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொருள். இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா ஒரு வெல் செல்லிங் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்ல போனால் சீமான் தான். இன்னைக்கு பத்திரிகைகளே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலேஷன் குறைஞ்சதுன்னா சீமான் அட்டப்படத்தில் போட்டுருவாங்க. இன்னைக்கு யூடியூப்புகள் வந்து வியூஸ் வேணும்னா சீமான் அட்டப்படத்தில். சீமான் வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட், பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் அது சோஷியல் மீடியாவில். எனவே அவர்கள் செய்கிறார்கள். அப்படி செய்வர்கள் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய செயலில் அவரை வந்து ஒரு என்ன ஒரு பொய்யராக பொய் பேசக்கூடியவர் அப்படின்னு சொல்றது வந்து கட்டமைச்சு இன்று நேற்று அவர்கள் கட்டமைக்கக்கூடிய ஒன்றல்ல. ஆரம்பத்திலிருந்தே AK-74ன்னு சொல்லிட்டாருன்னா பொய் பொய் பொய்ன்னு இவர்கள் வந்து அந்த அதிர்ச்சி பைத்தியங்கள் கத்த தொடங்கின. AK-74 இருக்குது, சரிங்களா, அதுவும் இயக்கத்தில் இருந்தது அப்படின்னு ப்ரூவ் ஆன உடனே அதை விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து ஆமைக்கறி பொய் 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 என்றார்கள். ஆமைக்கறி இருக்குப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதை விட்டுட்டு ஆமையோட்டில் வந்து அப்படி வந்து படகு போல போக முடியுமா? ஒரிசாபால் ஐயா போன்றவர்கள்லாம் தெள்ள தெளிவாக சொன்னாங்க. ஆமை ஓட்டை வந்து வீடாக பயன்படுத்தியவர்கள், எஸ்கிமோஸ் எப்படி வந்து தங்கள் வீடு போல பயன்படுத்திக் கொள்வார்களோ, ஆள் உள்ளே போய் நீட்டி படுக்கிற அளவுக்கு பெரிய ஆமை கூடுகள் எல்லாம் இருந்திருக்கின்றன அப்படின்னு சொன்னோன்னே அதை விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு ஆனாலும் கூட அன்றிலிருந்து வரை சீமான் பொய் பேசுகிறார். சீமான் மேடையில் பேசுவது மிகைப்படுத்தல்கள் இருக்கலாம், சரிங்களா. அது வந்து இளையோரிடம் வந்து ஒரு எப்படி சொல்வது, பிரசன்டேஷன் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லக்கூடிய விதத்தில் சில மிகைப்படுத்தல் இருக்கலாமே தவிர அதில் அடிப்படையில் பொய் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா சீமானுக்கு தெரியும், ஏற்கனவே நீங்கள் வந்து இயக்கத்தோடு வந்து பலரும் தொடர்பில் இருந்தவர்கள் இருக்கிறார்கள், உலகெங்கிலும் இருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட நிலையில் நம்ம வந்து ஒரு பொய்யெல்லாம் பேசிவிட முடியாது என்பது அவருக்கு தெரியும். அது மிகைப்படுத்தல் இருக்கலாம். அதிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துண்டு காணொலிகளை வெட்டி ஒட்டித்தான் இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது. இந்த அதிர்ச்சி பைத்தியங்கள் இதை வைத்துத்தான் அவர்கள் வயிறு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, இப்போ என்னன்னா மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, சீமான் தன்னுடைய கட்சி தொண்டர்களையோ கட்சி உறுப்பினர்களையோ எப்படி பேசினா உங்களுக்கு என்னப்பா? இப்போ இந்த சமூக ஊடகங்களில் அதே போல பேசக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் முதல்ல தங்கள் தாய் தந்தையரையும் மரியாதையாக பேசுகிறாங்களா? தங்கள் கணவனை, இப்போ பெண் யூடியூபராக இருந்தால் நம்ம பெண் யூடியூபரை பார்த்து கேட்குற, உங்கள் கணவனை நீங்கள் வந்து மரியாதையாக நடத்துகிறீர்களா? ஒரு மரியாதை குறைச்சல வா ஐயனே நாதா நலமாக இருக்கிறீர்களா என்றா கேட்கிறீங்க? ஏண்டா நாயே என்று நீங்கள் சொல்வதில்லையா? அதே போல் ஒரு ஆண் யூடியூபர்கள் உங்கள் மனைவிகளை நீங்கள் நாதி தலைவி என்றா சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இது அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு பர்சனல் அப்படின்ட்டு போறீங்க இல்லையா? எங்கள் பர்சனலுங்க அப்படின்னு சொல்றீங்களா? அதே போல தான் சீமான் அவர்களுக்கும் அவருடைய பர்சனல் வாழ்க்கையில் தலையிடுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. 4 சுவற்றுக்குள் அவர் தனி மனிதராக ஆடையின்றி இருந்தாலும் அது அவருடைய சுதந்திரம் தானே தவிர 4 சுவற்றுக்குள்ள சீமான் அம்மனமாக இருந்தார் அப்படின்னு நீங்கள் வந்து ட்விட்டர் ஹேண்ட்லிங்லையும் யூடியூப்லையும் போட்டுட்டு விளம்பரப்படுத்தி கொண்டிருந்தால் நீங்கள் அனைவருமே ஒரே ஒரு பைத்தியகார கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. மனநோயாளிகளாகத்தான் நம்ம இவர்களை பார்க்க வேண்டும். ஆனால் அது அல்ல, இதெல்லாம் மடைமாற்றக்கூடியது. அதாவது ட்விட்டர் ஹேண்ட்லிங்களும் சமூக ஊடகங்களும் இருக்கக்கூடிய பின்பற்றக்கூடிய மக்களை மடைமாற்றுவதுதான் இவர்களுடைய அடிப்படையான பணியாக இருக்கிறது. இதற்கு இவர்கள் பணம் பெறுகிறார்கள் என்பது ஒரு கண்கூடானது. அல்லது இவர்கள் தங்கள் சமூக ஊடகங்களின் மூலமாக பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பதுதான் கண்கூடு. ஆனால் அரசியல் களம் அப்படிப்பட்டதல்ல. இன்னைக்கு சீமான் அப்படி பேசியிருக்க கூடாது, அது தமிழ் தேசியவாதிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சிலரே அப்படி சொல்றாங்க. சீமான் அப்படி பேசியிருக்க கூடாது, காளியம்மாளை அப்படி பேசியிருக்க கூடாது, அந்த அவரை வெளியேற்றி இருக்கக்கூடாது, அந்த உறுப்பினரை வெளியேற்றியது தவறு, இந்த உறுப்பினரை வெளியேற்றியது தவறு என்று 4 சுவற்றுக்குள் அமர்ந்து கொண்டு நீங்கள் மொபைல் ஃபோனில் இந்த கருத்து கந்தசாமிகள் இருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா, இவர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கள நிலவரம் என்ன? சீமான் இன்று நின்றிருக்கக்கூடிய களம் எப்படிப்பட்ட களம், எப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான களம் என்பதை பார்க்க வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் களம். தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்துவதற்காக, தமிழர் தேசத்தை உருவாக்குவதற்காக சீபா ஆதித்தனார் 1950களில் வச்சுக்கலாங்களா, அந்த காலகட்டத்திலேயே நாம் தமிழர் கட்சி என்கிற கட்சியை தொடங்குறாங்க. தமிழர் தேயம் என்பதையாக, அதுவும் தமிழர் பேரரசு. சீபா ஆதித்தனார் ஐயாருடைய கனவு தமிழர் பேரரசு. அதைத்தான் பின்னாடி வந்து சுப்பிரமணியம் சாமி போன்றவர்களெல்லாம் இலங்கையினுடைய தமிழ் ஈழப்பகுதியும் தமிழ்நாட்டையும் ஒன்று சேர்த்து இவர்கள் தனிநாடு கோரப்போகிறார்கள், பிரிவினைவாதிகள் என்றெல்லாம் தொடர்ந்து வந்து துருத்தி ஊதுவது போல ஊதி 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 அதை பெரிதாக்கினார்கள். அவர் என்ன கான்டெக்ஸ்டில் ஆதித்தனார் சொன்னார், அது எப்படிப்பட்ட ஒரு கான்டெக்ஸ்டில் சொன்னார் அப்படிங்கிறது அவர் கடந்த காலத்தினுடைய சேர சோழ பாண்டியர் காலத்திலிருந்து அந்த வரலாற்றினுடைய நீட்சியாக ஆதித்தனார் அவங்க சொல்கிறாங்க.
தமிழ்நாடு என்றால் நும் நாடு எதுவென்று கேட்டால் தமிழ்நாடு என்று கூறும் அப்படின்னு இளம்பூரணர், அதாவது தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய இளம்பூரணர் சொல்கிறாங்க. அப்படின்னு என்ன பொருள், ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அதிலிருந்த நாடுகள் எத்தனை நாடுகள்? 1ஆம் நூற்றாண்டு காலத்திலே நம்ம எடுத்துக்கொண்டால் எத்தனை நாடுகள் இங்கே இருந்தன? சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை மண்டல நாடு, கொங்கு நாடு. இது இப்போ இருக்கக்கூடிய இந்திய நிலப்பரப்புகள் இருக்கிற 5 நாடு. அடுத்ததாக 6வது ஈழ நாடு. ஈழ நாட்டுக்கு முன்பு என்ன இருந்துச்சு? நீட்சியாக அப்படியே நீங்கள் பின்னாடி போனால் குமரி கண்டத்தினுடைய நாடுகள். ஆக தென்குமரி முதல் இப்போ இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் தென்குமரின்னா மடகாஸ்கர் பக்கத்தில் 3000 கிலோமீட்டர், இப்போ இருக்கிற கன்னியாகுமரியிலேருந்து 3000 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய மடகாஸ்கர், அதுதான் தென்குமரி. வடவேங்கடம் இமயமலை, தென்குமரி வடவேங்கடம் ஆயிடையே இருந்த நல்ல உலகம்தான் தமிழ் உலகம். ஆக இப்படிப்பட்ட ஒரு பேருலகமாக இருந்து அதற்கு பிறகு குமரி கடலுக்குள்ள அந்த நாடுகள் உள்ளே சென்றதற்கு பிறகு எஞ்சி இருக்கக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய தற்போதைய ஈழம், அந்த ஈழத்து தமிழ்நாடும், இது எல்லாம் இந்த 6 நாடுகளிலும் வாழக்கூடிய மனிதர்கள் அவர்களை பார்த்து உங்களுடைய நாடு எது என்று கேட்டால் நும் நாடு எதுவென்றால் தமிழ்நாடு என்று கூறும் அப்படின்னு இளம்பூரணர் சொல்லியிருக்காங்க. 11ஆம் நூற்றாண்டுல சொல்லியிருக்காங்க. ஆக இந்த 6 நாடுகளும் சேர்ந்ததுதான் தமிழ்நாடு என்கிற அந்த அடிப்படையில் சீபா ஆதித்தனார் அவர்கள் தமிழ பேரரசு என்று அப்பொழுது வந்து அதை நீட்சியாக சொல்றாங்க. அதை இந்த சுப்பிரமணிய சுவாமி போன்ற அமெரிக்க இஸ்ரேலிய கைத்தடிகள், இஸ்ரேலிய கைக்கூலிகள் என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, இவர்கள் இந்திய தேச பிரிவினைவாதிகள் போல தமிழர்கள் மீது சொல்கிறாங்க. ஏன்னா தமிழர்கள் தான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடியது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும். எனவே இந்த பிராமணிய பூச்சாண்டி காட்டி கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பிரிவினைவாதிகளாக தூண்டுகிறார்கள். இதையே இந்திய அரசு ஏற்றுக்கொள்கிறது. வடவர்களிடம் போய் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தனியாக நாடு போடுறான் என்பதை போல, காலிஸ்தான் கேட்ட சீக்கியர்களை சீக்கிய தீவிரவாதிகள், போடோ கேட்டவர்களை அசாமிய போடோ தீவிரவாதிகள், காஷ்மீர் தீவிரவாதிகள், நாகாலாந்து வந்து வட தீவிரவாதிகள், அப்புறம் தமிழ்நாட்டில் தமிழ் தீவிரவாதிகள், எல்லாமே நாட்டில் எல்லாமே தீவிரவாதிகளாக இருந்தால் இந்திய அரசு என்ன களை எடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னா களை பிடுங்கி கொண்டிருக்கிறது கேள்வி வருது இல்லைங்களா? ஆக எல்லாமே தனித்தனி நாடுகள், அவரவர்கள் தமிழ் மொழிவழி தேசிய இனங்கள் என்று பொருள். எனவே அந்த அடிப்படையில் தான் வந்து பார்க்கப்பட்டதே தவிர யாரும் பிரிவினை கோரவில்லை. அப்புறம் பிறகு எல்லாமே இன்று வந்து ஒரே நாடாக, இந்திய நாடாக, சரி மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்கிற அந்த கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான். இது வந்து ஐரோப்பிய யூனியன்கள் பெரிய கூட்டமைப்பாக இருந்தன. அதற்கு பிறகு அவை தனித்தனி நாடுகளாக பிரிந்தன. USSR என்று சொல்லக்கூடிய United States of Soviet Russia என்கிற நாடு பெரிய நாடாக ஒன்றுபட்ட ஐக்கியமாக இருந்தது. அதற்கு பிறகு தனித்தனியாக பிரிந்தது. பெரிய பெரிய வைத்தது அமெரிக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்தியா ஒன்றுபட்ட பல்வேறு தனித்தனி சமஸ்தானங்களும் பல்வேறு தனித்தனி நாடுகளும் மொழிவழி தேசிய இனங்களும் தற்பொழுது ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோதான். ஒரு கூட்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒப்பந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது இந்திய தேசம் என்றும், அதே போல் அவர் மொழிவழி தேசிய இனங்களை தேசியம் என்று தான் சொல்ல முடியும். இந்தியாங்கிறது ஒரு நாடு, நாடு என்பதை விட அது ஒரு கூட்டமைப்பு, ஐக்கியம், யுனைடெட் எப்படி ஒன்றியம் என்று தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. எனவே அது யுனைடெட் நேஷன்ஸ் என்பதை போல யுனைடெட் நேஷன்ஸ் தான் இந்தியா என்பது அறிவியல் அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குது, அதை யாரும் மாற்ற முடியாது. ஆக மொழிவழி தேசிய இனங்கள் அடிப்படையில் சீபா ஆதித்தனார் இதை தந்து தொடங்கி தமிழர் பேரரசு என்கிற அந்த கனவோடு அவர் வந்து இறையாண்மை கொண்ட தமிழ்நாடு என்கிற ஒரு கொள்கையை முன் வச்சிருந்தார். இது கடந்த காலங்களில் இருந்தது, சுருங்கிருச்சு. அந்த சுருங்கின ஒரு சின்ன பாட்டை வச்சுக்கிட்டு சொன்னார், அதையே பிரிவினைவாதின்னு அவர் சொல்லி 3 முறை அவரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கிறாங்க. 2 முறை அடைத்த போதே அவருக்கு உடல்நலம் சரியில்லை. 3வது முறை அடைத்த போது இனி அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரது வந்து உயிர் பறிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அவரை கொன்று விடுவார்களோ, தம்மை கொன்று விடுவார்களோ என்கிற எண்ணம் மேலோங்குகிறது. அனைவருமே சொல்கிறாங்க, நீங்கள் சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் என்பதாக சொல்லி அவர் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பிறகு தன்னுடைய முடிவில் மாற்றத்தை ஏற்படுத்தி அப்பொழுதும் அவர் லேனா தமிழ்வாணன் அவருடைய அப்பா தமிழ்வாணன் அவர்களுக்கு அளித்த நேர்காணலில் சொல்கிறாங்க, உங்களுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை யார் வந்து முன்னெடுத்து செல்வார்கள், நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்களே அந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்னு கேட்குறாங்க. அது சீபா ஆதித்தனார் தெள்ள தெளிவாக சொல்கிறார். நான் அது சொல்கிறார், நாம் தமிழர் கட்சியை நான் நடத்தவில்லை, நாம் தமிழர் கட்சியை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஆதரவு உருவாக்கினாலும் கூட அதற்கு வந்து உருவாக்கி அதற்கு வழிகாட்டி ஆதரவு நிலைப்பாடை எடுக்கிறாங்க சீபா ஆதித்தனார் ஐயா. அதன் பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, காலச்சூழல் கருதி அப்பொழுது வந்து இந்த திராவிட இயக்கங்கள் பெரிய அளவில் அரசியல் பண்ணுறாங்க. தெலுங்கு தலைவர்கள் வந்து பெரும்பான்மையாக கொண்ட திராவிட இயக்கத்தினர் பெரிய அரசியல் ஈவே ராமசாமி அவர்களால் செய்யப்படுகிறது. அப்பொழுது திமுக உருவாகி அப்பொழுது வந்து 67 தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த காலகட்டத்திற்கு பிறகு வந்து சீபா ஆதித்தனார் ஒரு முடிவெடுக்கிறாரு. என்னென்னா, இப்படியே இருந்தால் நம்மளை அழித்து விடுவார்கள், மேற்கொண்டு வந்து எதுவுமே செய்யலாம் போய்விடும் என்று பத்திரிகை துறையில் கால் வைத்து தினத்தந்தி என்கிற மாபெரும் ஆலமரத்தை உருவாக்குறாரு. ஏனென்றால் பத்திரிகைகள் மூலமாகத்தான் விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் என்கிற அந்த அடிப்படையில் ஒரு தமிழர் தலைவராக, தமிழ் பத்திரிகை உலகத்தினுடைய பிதாமகனாக சீபா ஆதித்தனார் வந்ததோடு அதே போல் திமுகவோடு கூட்டணி அமைத்து அவர் வந்து அந்த கூட்டணியில் சேர்ந்து அவர் வந்து எம்எல்ஏ ஆகிறாங்க. ஆனால் அவர் எம்எல்ஏ ஆனது திமுக கூட்டணியில் இணைந்ததால் அல்ல, இவர் இயல்பாகவே இவர் எம்எல்ஏ ஆகக்கூடிய அந்த செல்வாக்கு அந்த சட்டப்பேரவை அவருடைய தொகுதியில் இருந்தது. ஆகிறார், திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார், அவ்வளோதான். திமுக இணைந்தார், கூட்டணி சேர்ந்தார் என்பதை விட உண்மையை சொல்லப்போனால் திமுகவிற்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறார். அதனால் அவருக்கு முதல் அவைத்தலைவர் பொறுப்பும் அளிக்கப்பட்டது. அறிஞர் அண்ணா தலைமையிலான முதல் திமுக அரசில் சபாநாயகராக, அவைத்தலைவராக சீபா ஆதித்தனார் அமர்கிறார். அத்தனை ஆங்கிலத்திலிருந்தெல்லாம் தமிழில் மொழிபெயர்க்கிறார். அதே போல திருக்குறள் பேசித்தான் சபை தொடங்க வேண்டும் என்கிற, அவை தொடங்க வேண்டும் என்கிற திருவள்ளுவரை கொண்டு போய் முதல்ல உட்கார வைத்தவர், சட்டமன்றத்தில் அமர வைத்தவர் சீபா ஆதித்தனார் அவர்கள்தான். தமிழ் மனம் கமழச் செய்தவர் சீபா ஆதித்தனார் என்று அண்ணாவால் பாராட்டப்பட்டவர். அந்த சீபா ஆதித்தனார் அவருடைய அந்த நாம் தமிழர் கட்சி தான் தற்பொழுது 2009ற்கு பிறகு, இதற்கு முன்னதான் அதே தமிழ்வாணனுடைய பேட்டியில் நேர்காணலில் சீபா ஆதித்தனார் சொல்கிறாங்க, நான் ஆதரித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் நாம் தமிழர் கட்சியை. இனி வரும் காலங்களில் எதிர்காலத்தில் இது பேரெழுச்சியாக அமைப்பாக இதை வந்து எமது இளையோர்கள் எடுத்துச் செல்வார்கள் என்று அன்னைக்கு சொன்னார். சத்திய வாக்கது. இன்று 2009ற்கு பிறகு சீமான் அவர்களால் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அவரோடு கூட இருந்தாங்க, அப்புறம் வந்து கூட இருந்தார் சீமான் தான் என்னை நான் சொல்வதை கேட்பதில்லை, தானாக நடந்து கொள்கிறார், அவரை போல இல்லை, அடிப்படை கட்டமைப்பை வசதி செய்யவில்லை அப்படின்லாம் வந்து பல பேர் பல முணுமுணுப்புகள் ஆங்காங்கே யூடியூப்பில் உட்கார்ந்துட்டு குத்த வைத்து அமர்ந்து கொண்டு, கண்ணாடி முன் அமர்ந்து கொண்டு, கழிவறையில் அமர்ந்து கொண்டு முணுமுணுத்தாலும் கூட இன்று களத்தில் செயல்பாட்டில் இருக்கக்கூடியது யாராக இருக்கிறது என்றால் சீமான் மட்டுமாகத்தான் இருக்கிறார் தலைமை பொறுப்பில். அவர்தான் இன்று வந்து 31 லட்சம் 36 லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு அமைப்பாக நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்திருக்கார். இதில் சீமான் இருக்கக்கூடிய களம் என்பது இப்போ ஏற்கனவே திராவிட மாயையில் மயக்கத்தில், திராவிட மாய மயக்கம் என்பது எப்படி வந்து பார்த்திங்கன்னா, சினிமா தொலைக்காட்சிகளை ஊடகங்களை பயன்படுத்தி பெண்களையும் ஆண்களையும் மயக்கி திராவிட மயக்கத்தை ஊட்டியது திராவிட இயக்கங்களுடைய தொடர் வந்து ஒரு உத்தி. அன்று முதல் இன்று வரை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சீரியல்கள் தொலைக்காட்சி பெட்டிகளை இலவசமாக கொடுத்து தொலைக்காட்சி தொடர்கள் சீரியல்கள் என்கிற பெயரில் பெண்களினுடைய உளவியல் ரீதியாக பெண்களை மாயையில் ஆழ்த்துவது, சாராய கடைகளை திறந்து ஆண்களை வந்து மயக்கத்தில் ஆழ்த்துவது, வாக்குகளுக்கு பணம் கொடுப்பது, பணம் கொடுத்து வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொள்வது, அவ்வப்போது தேவைப்படக்கூடிய சாலை வசதிகள், தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருப்பது என்ன, சாலை வசதிகள், மின்சார வசதி, அதே போல் வந்து கழிவுகளை வெளியேற்றுவது, பேருந்து வசதி, இந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை செய்ய வேண்டியது ஒரு அரசுடைய கடமை. அதை பெரிய சாதனையாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் ஒன்று உட்கார வச்சிருக்காங்க அங்கே. நாங்கள் சாலைகள் போட்டு விட்டோம் பார்த்தீர்களா, கல்வி கண் திறந்து விட்டார்கள் பார்த்தீர்களா, எங்களுக்கு வந்து இலவசங்கள் கொடுத்தார்கள் பார்த்தீர்களா, நாங்கள் சத்துணவே இந்த திமுக அரசு வந்ததுக்கு பிறகுதான் நான் சாப்பிட தொடங்கணும் என்றெல்லாம் இந்த விளம்பரங்கள் செய்வதெல்லாம் இது வந்து ஒரு சிறுபிள்ளை விளையாட்டு. அரசாங்கம் தேர்ந்தெடுத்து அந்த சட்டமன்றத்தில் உட்கார்ந்து கல்லாப்பட்டி சாவியை கொடுத்ததே இதெல்லாம் செய்யறதுக்கு தான். இதெல்லாம் சாதனைகள் என்று சொல்வது வந்து தம் வாக்காளர்களை முட்டாளாக்கக்கூடிய செயல். எனவே இந்த மயக்கத்தில் ஆழ்த்தக்கூடிய இந்த உத்தியை செய்து கொண்டிருக்கிறது திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும். இதனுடைய சாயமெல்லாம் 2009ற்கு பிறகு வெளுக்க தொடங்கிவிட்டது. ஆனால் இவர்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீமான் இருக்கக்கூடிய களம் இந்த தமக்கு எதிராக தமது தவறுகளை மிகச்சரியாக சுட்டிக்காட்டக்கூடிய, தமது ஆட்சியின் பிழைகளை சுட்டிக்காட்டக்கூடிய, தமது ஆட்சியின் குற்றங்களை சுட்டிக்காட்டக்கூடிய எவராக இருந்தாலும் அவருக்கு பார்ப்பன முத்திரை, பார்ப்பனிய முத்திரை குத்துவது. பெண்ணாக இருந்தால் அவரை வந்து ஒழுக்கக்கேடானவர் என்று சித்தரிப்பது, ஆணாக இருந்தால் குடிகாரன் என்றும் கொள்ளையடிப்பவன் என்றும் சொல்வது. இப்படி ஏதாவது ஒரு வழியில் சொல்லி மொத்தமாக அவர்களை வந்து சமூக நீரோட்டத்திலிருந்து அகற்றி விடுவது. தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய தீவிரவாதம், தமிழ் தீவிரவாதிகள் என்ற சொல்லை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்ததே அதை வந்து அமல்படுத்தியதில் கலைஞர் மு. கருணாநிதி ஐயா அவர்களுக்கு ஈடு இணையே இல்லை, வேறு தலைவரே சொல்ல முடியாது. எனவே அப்படிப்பட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் என்ற சொல் எந்த இடத்திலுமே ஈடுபட்டு விடக்கூடாது என்பதை காங்கிரஸ் அரசாங்கம் குறியாக இருந்தது. திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் இன்று வரை குறியாக இருக்கின்றன. இது எந்த மாற்று கருத்தில் அன்று சீபாதித்தனாரை 3 முறை சிறையிலிட்டு அவரை கொலை செய்வதற்காக முயற்சி செய்த அப்போதைய காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, இப்பொழுது திராவிட இயக்கங்களாக சீமானையும் சீமானுடைய தமிழ் தேசிய அமைப்புகளைச் சேர்ந்தவர்களெல்லாம் முடக்குவதற்காக அவர் மீது அவதூறு பரப்பி எப்படியாவது உளவியல் ரீதியாக மக்கள் மத்தியில் அவருக்கு அவதூறு ஏற்படுத்தி விட வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு நாயை கொல்வதற்கு, நல்ல நாயை இருக்கும், நல்ல ஒரு நாயை கொல்வதற்கு முன் அந்த நாயை பற்றி அவப்பெயரை மக்கள் மத்தியில் பதியவை, அந்த நாய் மோசமானது என்று மக்கள் மத்தியில் பதியவை என்று ஒரு ஆங்கில பழமொழி இருக்குது. அதுபோல் ஒரு நாயை அடித்து கொல்லணும்னா கூட முதல்ல, ஏன்னா சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு தெருநாய், நல்ல தெருநாயாக இருக்குது, யாருக்கு தொல்லை, யாரையும் கடிக்காத ஒரு நாயாக இருக்கும், அதை போய் அடிச்சு கொன்னா ஊரெல்லாம் சேர்ந்து அடிச்சு கொண்டவொன்னா அடிச்சு கொண்டுருவாங்க. அதனால என்ன சொல்கிறது, தெருநாய் தெரியுங்களா நைட்டு வந்து திருடிட்டு வந்துருச்சு, இந்த நாய் தெரியுங்களா அந்த வீட்டில் போய் அதை திருடிருச்சு, அவங்கள அந்த குழந்தைய அந்த ஊரில் அந்த குழந்தைய கடிச்சிட்டு வந்துருச்சு, இந்த ஊரில் இந்த குழந்தைய கடிச்சு இந்த பொய்யாக சொல்லி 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 அந்த நாயை பற்றின எதிர்மறை எண்ணங்களை மக்கள் மத்தியில் உருவாக்குவது. அதற்கு பிறகு அந்த நாயை அடிச்சு கொண்டா ஊருலகமே ஒன்றும் சொல்லாது அவர் பாட்டில் கடந்து போய்விடுவார்கள். இதைத்தான் இந்த உத்தியை இதை செய்து கொண்டிருக்கிறது. இதை செஞ்சது முதல் முதல்ல யார் செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெர்மனியிலிருந்த அந்த சர்வாதிகாரி அவர் தான் முதல் முதல்ல செஞ்சார். அதைத்தான் இப்பொழுது திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் செய்து கொண்டிருக்கின்றன. சீமான் அவர்களுடைய தொடர்ந்து அவர் மீது அவதூறு பரப்புவது, அவர் பெண்களை வைத்து அவர் வசைபாடுவது, அவரை வந்து உடனிருப்பவர்கள் யாராவது வந்து தவறு செய்துவிட்டு அந்த அமைப்பை விட்டு வெளியேற்றப்பட்டார், அவர்களை வைத்து ஒரு அரசியல் செய்வது என்று அற்ப அரசியல் செய்து கொண்டு நாம் கூறியதைப் போல முதலில் அவப்பெயரை உண்டாக்கிவிட்டால் அதற்கு பிறகு சீமானை தாக்கினால் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்கிற இந்த அற்ப உத்தியைத்தான் அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். சீபாதித்தனார் காலத்திலிருந்து அதே போல தமிழ் தேசிய கட்சி தொடங்கிய ஈவே ராமசாமியுடைய அண்ணன் மகன் ஈவே சம்பத்திலிருந்து எல்லோருமே கவியரசு கண்ணதாசன் என பலருமே தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க முன் வந்தார்கள். அண்ணல் தங்கோ உட்பட எல்லோருமே முன் வந்தார்கள். ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக, இயக்கமாக, வலிமைமிக்க ஒரு படையாக அமைத்ததில் சீமான் அவர்களுக்குத்தான் முதன்மையான முழுமையான வெற்றி கிடைத்திருக்கிறது. முதல் வெற்றியும் முழுமையான வெற்றியும் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே இப்படிப்பட்ட நிலையில் எதிரிகள் என்பவர்கள் மிகவும் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், பணபலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அதிகார பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், பச்சோந்திகளாக இருக்கிறார்கள். அவர்கள் நீங்கள் பார்ப்பனிய பிராமணிய எதிரி என்று நினைத்துக்கொண்டு அவர்களோடு ஒட்டினீங்கன்னா அவர்களுடைய கை இன்னொரு கை வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பன பிராமணியத்தோடு தான் அவர்கள் உறவாடி கொண்டிருக்கும். இந்த கையில் தான் உங்களை அரவணைப்பார்கள் என்பதை அருகில் போய் பார்த்தா தெரியும். தாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் அது வந்து பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக நாங்கள் சந்திக்கிறோம் என்பார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இல்லை என்றால் பாஜக பார்ப்பன கூட்டம் என்பார்கள். ஆனால் இவர்கள் இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான முயற்சியாகத்தான் இருக்கிறது. அதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்களை எப்படியாவது அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் இவர்கள் இலக்கு. அதற்கு எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதைத்தான் சீமானுடைய விடயத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அவர் மீது அவதூறு பரப்புவது, அவருடைய தம்பி தங்கைகள் மீது அவதூறு பரப்புவது, சிறைக்கு இழுப்பது, செல்போன்களை பிடுங்குவது, ஆடியோ லீக் செய்வது, இப்படியெல்லாம் அவரை வந்து பெயரை கெடுத்துவிட்டு அப்படியாக அந்த இயக்கத்தை அழித்துவிட வேண்டும் என்கிற இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு களத்தில் சீமான் நின்று கொண்டு களமாடி கொண்டிருக்கிறார்.
இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து சில பேர் சீமானுக்கு போட்டியாக தமிழ் தேசிய கட்சியை தொடங்கப் போகிறோம் அப்படின்லாம் பல பேர் சொன்னாங்க. திராவிட எதிர்ப்பு கூட்டம் அப்படின்றதோ வந்து திராவிட ஒழிப்பு கூட்டம் என்று தொடங்குவதற்காக சில தம்பிகள்லாம் கூட பிற இயக்கங்களைச் சேர்ந்த அல்லது இயக்கமே அற்றவர்கள்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. சிறு பிள்ளைகளுடைய வேளாண்மை வீடு வந்து சேராதும்பாங்க. அதுபோல் இவர்களை சிறு பிள்ளை விளையாட்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று தமிழ் இத்தனை கல்யாண சுந்தரமாகட்டும் அல்லது ராஜீவ்காந்தி ஆகட்டும் இன்று வெளியேற்றப்பட்ட வெற்றிக்குமரன் ஆகட்டும், ஏன் வெளியே போனோட உடனே இயக்கத்தை இவர்கள் கட்டமைக்க முடியல? ஏன் உடனே ராஜீவ்காந்தி ஓடி போய் பெயிண்ட் பிரஷை கையில் எடுத்தார்? ஏன் கல்யாண சுந்தரம் ஓடி போய் வந்து அதிமுக அமர்ந்து கொண்டார்? களப்பணி என்ன இவர்களால்? எத்தனை பேரை திரட்ட முடியும்? எத்தனை பேரை உருவாக்க முடியும்? ஏன் உருவாக்கவில்லை என்று இவர்கள் உருவாக்க வேண்டுமானால் சீமான் எடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவு என்னன்னா, இந்த தொலைக்காட்சி சீரியல்கள் மயக்கத்தில் இருக்கக்கூடிய 50 வயதுக்கு உட்பட்ட பெண்கள், தொலைக்காட்சி மது மயக்கத்தில் இருக்கக்கூடிய 50 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள், அதே போல இந்த திராவிட மாயையில் மயக்கத்தில் இருக்கக்கூடிய 50 வயதுக்கு உட்பட்டவர்கள், ஆரிய மாயையில் இருக்கக்கூடிய 50 வயதுக்கு உட்பட்டவர்களெல்லாம் போய் தமிழ் தேசியத்தை என்ன சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, என்ன சொல்லியும் எந்த பலனும் இல்லை. செவுத்துக்கிட்டு நின்று பேசுகிற மாதிரி தான் அவர்கள் அதில் அந்த மயக்கத்திலிருந்து மீள மாட்டார்கள் என்பதால் தான் இளைய தலைமுறையை தேர்ந்தெடுத்தார் அவர். பள்ளி மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்தார். ஏனென்றால் அவர்களைத்தான் இங்கே களத்திலே வந்து உருவாக்க முடியும் என்கிற ஒரு மிகப்பெரிய உத்தி. 14 ஆண்டு கால உழைப்பது இது சாதாரண உழைப்பல்ல. அதுவும் எதிரி எப்படிப்பட்ட பலம் வாய்ந்த எதிரிகள். எனவே இப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தை கையில் எடுத்து அவர்களை உருவாக்கி மேலெழுத்து மேலே கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணி, மாபெரும் உத்தி. உலகத் தமிழர்கள் அனைவருமே, அறிவார்ந்த தமிழர்கள் அனைவருமே இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சில சில சீமானுடைய அவருடைய மொழியிலேயே சொன்னால் பிசிறுகள் மட்டும்தான் ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த பிசிறுகள் தமிழ் தேசியத்திலும் இருக்கின்றன. அதே போல் இந்த திராவிடத்தினுடைய பணத்தை பெற்றுக்கொண்டு, ஊதியங்களை பெற்றுக்கொண்டு, அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நின்று பேசுவாங்க. மவுண்ட் ரோட்டில் நின்று ஒருத்தர் வந்து சிகப்பு கொடி பேசிட்டு கார்ல் மார்க்ஸ் வாழ்க, அடுத்தது வந்து உதயநிதி வாழ்க அப்படின்னு ஒருத்தர் பேசுவார். இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் நின்றுட்டு அவர் வந்து நாங்கள் வந்து முழுக்க முழுக்க சமூக நீதி பேசுகிறோம் அப்படின்னு இன்னொருத்தர் பேசுவார். இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கார்ல் மார்க்ஸ் தம்பி மாதிரியே பேசுவார். இன்னொருத்தர் வந்து தமிழ் தேசியம் தேவைதான், ஆனால் பெரியார் இல்லாத தமிழ் தேசியமா அப்படின்னு பேசுவாங்க. இவர்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து ஒருத்தர் கத்திப்பாரா ஜங்ஷன்ல நின்று பேசுவார், ஒருத்தர் சென்டரில் நின்று பேசுவார், வேறு வேறு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, வேறு வேறு கொடி கையில் வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பாரிஸ் கார்னர் நின்று பேசுவாங்க. திடீர்னு சாயந்தரம் மழை அதிகமான எல்லாம் ஓடி வந்து அறிவாலயத்துக்குள்ளே தான் வந்து தஞ்சம் புகுவாங்க. ஏன்னா காலையில் சோறும் அங்கே தான் போடுறாங்க, மத்தியான சோத்துக்கு பொட்டலம் கட்டி கொடுத்துட்றாங்க, இரவு சாப்பாட்டு தூங்குவதற்கும் அறிவாலயத்துக்குள்ளே தான் தூங்குறவங்க. ஆனால் வெளியே வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் ட்விட்டர் பேஜ்லேயும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய, லெனினிய, ஸ்டாலினிய, உதயநிதிய என்கிற எல்லாத்தையும் வச்சுருப்பாங்க. ஆக இதெல்லாம் போலி குழுக்களாக இவர்கள் ஒட்டுக்குழுக்களாக இவர்கள் வந்து ஒட்டு திண்ணைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்கள் இந்த சலசலப்பு, இந்த பிசிறுகள் தான் தற்பொழுது வந்து தமிழ் தேசியத்தை வந்து ஏதோ வீழ்த்தி விட்டதைப் போல சமூக ஊடகங்களில் பொய் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கள நிலவரம் வேறு. தமிழ் தேசியம் என்பது இவர்கள் நினைப்பதைப் போல அது ஏதோ வந்து அருகம்புல்லாக புடுங்கி விடலாம் என்று சொல்லக்கூடிய அருகம்புல் அல்ல அது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.